பூர்வ ஜென்மங்களில் செய்த செயல்களுக்கு கடவுள் தருகிற பலன் அல்லது கஷ்டத்தை இப்போது அறுவடை செய்கிறோம். தியாகம் பண்ண வேண்டும் என்பதை விட தியாகம் பண்ணினேன் என்ற எண்ணத்தையும் தியாகம் பண்ணிவிட வேண்டும். ஒரே தெய்வத்தை தொடர்ந்து வழிபடுவது சித்த ஒருமைப்பாட்டுக்கு உதவலாம். ஆனால் இன்னொரு தெய்வத்தை தாழ்வாக எண்ணக்கூடாது. வைரத்திலும் பட்டிலும் நம் பெண்களுக்கு மோகம் போய்விட்டால் நம்முடைய குடும்ப வாழ்க்கையும் சமூக வாழ்க்கையும் மட்டுமில்லாமல் பெண்களின் தர்மமும் பிழைக்கும். மௌனமும் பட்டினியும் சேர்ந்தால் வாய்க்கு வேலையில்லாமல் போய்விடும். அப்போது மனம் இறை வழிபாட்டில் ஈடுபடுவதை அனுபவத்தில் தெரிந்து கொள்ளலாம். போதும் என்ற மனதோடு சம்பாதித்து அதை கவனத்துடன் செலவழிக்க வேண்டும். சொந்த செலவுகளை குறைத்து முடிந்தளவு தான தர்மம் செய்ய வேண்டும். இது Maha Periyava Arul vaaku.